ஒரு படத்துல வெள்ளிக்கிழமை ராமசாமிங்கிற ஒரு கேரக்டர்ல ராதாரவி நடிச்சிருப்பார். அது மாதிரி சனிக்கிழமை விஜய் அப்படின்னு நம்ம பேர் வைக்கலாம். ஆடத் தெரியாத சிலுக்கு கழுத்துல சுளுக்கு அப்படின்ன மாதிரி நாங்க வருவதை பார்த்து பசங்களுக்கு ஸ்கூலை வைத்து விடுவார்கள், காலேஜை வைத்து விடுவார்கள். அப்போ நீ யாரை நம்பி ஸ்கூல் பசங்களை நம்பி அரசியலுக்கு வந்துட்டு, அதாவது அவங்க அடுத்த வாக்காளர்கள் இல்லைன்னு நான் சொல்ல வரல. இப்போ அவங்களுக்கு அந்த அளவுக்கு மெச்சூரிட்டி இருக்காரு. அரசியல்னாலே பசங்களுக்கு என்னன்னு தெரியாது. 1 2 விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுல தான் இருக்கும். ஏன்னா ஸ்கூல் பசங்களோடைய உலகம் அப்படிங்கிறது வேறையா இருக்கு. அவங்கள நம்பி கூட்டம் கூட்டக்கூடிய விஜய் அப்படிங்கிறது வந்து அவர் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்த்துருக்கிறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. அவர் தன்னை ஒரு அரசியல்வாதியாக அந்த கட்சியினுடைய தலைவராகவாது வளர்த்துக்கிட்டு இருக்காரான்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கிடையாது. விஜயே இன்னும் அரசியல்வாதியாக மாறாத பொழுது அவருடைய சினிமா ரசிகர்களை அவர் எங்கிருந்து அரசியல் படுத்த முடியும்? இப்போ இந்த சுற்றுப்பயணம் போறாருன்னா அவர் என்ன பேசிடுவாருங்க? ஒரு கொள்கையற்ற புரிதல் இல்லாத ஒரு தற்குறி போன்ற அரசியல் சில இருப்பாங்க இல்லையா, அரசியல சில தற்குறிகள், அந்த மாதிரி தான் அவர் பேசிட்டு போவார். வேணா பாருங்க, இதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆமா, அவர் வந்து பார்ட் டைம் பொலிட்டிஷியன் தானே இருக்காரு. அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். அவரு
இல்லை, அடுத்த வாரத்துக்கு இந்த ப்ரிப்பேர் பண்ணுவாரா ஒரு வாரம் முழுவதுமா?
ஐயோ பேச போறது 10 நிமிஷம், அதுல என்ன ஒரு வாரம் தேவைப்படுது, பேப்பர் பார்த்து தான் படிக்க போறாரு. அதிமுக அப்படிங்கிற கட்சி எப்பொழுதோ அழிந்து விட்டது. அது 26ல வந்து இன்னும் நல்லா தெரிஞ்சிடும். 26 எலெக்ஷன் முடிஞ்சோனே அப்போ அந்த கட்சி
210 இடங்கள் வெற்றி பெறுவோம்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு.
இன்னும் என்ன ஒரு என்னடா அண்ணன் கிட்ட தானே கேட்கற, என்ன வேணாலும் கேளுங்கிற மாதிரி நீ வாய் தானே, வெறும் வாய் தானே, ஜெயிக்க போறது இல்லை. 210 234 230 கூட நீங்க சொல்லுங்க சார். நிஜமா நான் உண்மையா சொல்லணும்னா ஏடிஎம்கே பத்தி பேசுறதுக்கு கடுப்பா இருக்குதா? ஒரு கட்சியா அதெல்லாம் ஒரு கட்சியா? நிஜமா கேட்கிறேன். எடப்பாடி பழனிசாமி எல்லாம் ஒரு தலைவரா?
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட நட்பு கழகத்தை சார்ந்த தோழர் ஸ்ரீவித்யா அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தவெக கட்சித் தலைவர் விஜய் அவர்கள் இரண்டாவது மாநாடை முடிச்சிட்டாரு. மக்களை எப்போ சந்திப்பார் அப்படின்னு சொல்லி எல்லோருமே ரொம்ப ஆவலாக இருந்தாங்க. அதே போல் தன்னுடைய பிரச்சார திட்டத்தை வெளியிட்டிருக்கிறாரு. 13ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு வாரத்துலேயும் சனிக்கிழமை சனிக்கிழமை தன்னுடைய பிரச்சார திட்டத்தை அவர் பயன்படுத்துகிறாரு. சனிக்கிழமை மட்டும்தான் மக்களை சந்திக்கிறாரு. அதுவும் ஒரு பெரிய விமர்சனமாகுது, என்ன ஒரு நாள் மட்டும் சந்திக்கிறாரு அப்படின்னு சொல்லி. உங்களுடைய பார்வை என்ன அவருடைய இந்த பிரச்சார திட்டத்தை பற்றி?
ஒரு படத்துல வெள்ளிக்கிழமை ராமசாமிங்கிற ஒரு கேரக்டர்ல ராதாரவி நடிச்சிருப்பார். அது மாதிரி சனிக்கிழமை விஜய் அப்படின்னு நம்ம பெயர் வைக்கலாம். ஒரு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியில் ஒரு பொலிட்டிக்கல் லீடரை வந்து நம்ம வந்து ஒரு விமர்சனம் பண்ணும் பொழுது ஆக்கப்பூர்வமாக வைக்கணும். ரொம்ப ஒரு வீக்கான பாயிண்ட்ஸ் எல்லாம் வச்சு நம்மளை அவங்கள பற்றி நம்ம பேசுறது அப்படிங்கிறத வந்து நம்மளை வந்து லோவராக காமிக்கும். அப்படிங்கிறதுனால அவங்க ஏன் முதல்ல சாட்டர்டேவாக பார்க்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அவங்க அது குற்றம்னு நான் சொல்ல வரல. ஏன்னா விஜய் கட்சி, ஏன்னா அது விஜய் கட்சின்னு தான் சொல்லணும். நம்ம எல்லாரும் தவெக தவெக அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோமே தவிர அது விஜய் கட்சியாக மட்டும்தான் இருக்குது. விஜய் மட்டும்தான் அந்த கட்சியில் இருக்கிறார். ஒரு கொள்கை பிடிப்புள்ள இரண்டாம் கட்ட தலைவர்கள், அந்த கட்சிக்கு வந்து ஒரு மூத்த அரசியல்வாதியாக ஆலோசனை கொடுப்பதற்கோ யாருமே அந்த கட்சியில் கிடையாது. ஸோ இப்போ ஒன் மேன் ஷோவாக தான் இருக்குது. ஸோ விஜய் கட்சி அப்படிங்கிறது ரொம்ப புதுசான கட்சி. அப்போது அவங்க மக்களை சந்திப்பது, கூட்டம் கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறது அப்படிங்கிறது வந்து ப்ராக்டிக்கலி not possible. அவருக்கு இருக்கிறது, விஜய்க்கு இருக்கிறது வந்து ஃபேன் பேஸ், பொலிட்டிக்கலி பண்படுத்தப்பட்டவர்கள், புரிதலை ஏற்படுத்தப்பட்டவர்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அப்போது ஒரு புது கட்சிக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விஜய் கட்சிக்கும் இருக்குது. இப்போ அவர் வந்து சுற்றுப்பயணம் போகிறாரு, ஒரு 3-4 மாதம் பிளான் பண்ணியிருக்கிறாரு. இப்போ அவர் போகும்பொழுது அந்த இடத்துக்கு கூட்டம் வரலைன்னா, நார்மலாக ஒரு நடிகர் ஒரு இடத்துக்கு போகிறாரு அப்படின்னு சொன்னால் கூட்டம் வரும். இப்போ விஜய் வந்து நடிகராக தான் போகிறாரு, பிரச்சனை தான். இப்போ கூட்டம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நார்மலாக ஒரு நடிகரை பார்க்க வரும், விஜயை பார்க்க வரதுக்கும் வரும். அவர் ஒரு பொலிட்டிக்கல் லீடராக இருந்தார் அப்படின்னு சொன்னால் வேற மாதிரி மக்கள் பார்ப்பாங்க. இந்த மாதிரி முண்டி அடிச்சுக்கிட்டு போகிறது, கம்பி மேலே ஏறுறது, கரண்ட் பாக்ஸ் மேலே ஏறுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பண்ண மாட்டாங்க. அப்போது விஜய் வந்து புதுசாக கட்சி தொடங்கி இருக்கிறனால இந்த கூட்டம் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய நெருக்கடி அவருக்கு இருக்கிறதுனால சனிக்கிழமை ஒவ்வொரு ஸ்பாட்டில் நின்னோம் அப்படின்னு சொன்னால் நிறைய பேருக்கு வந்து மறுநாள் வந்து சண்டே, சாட்டர்டேங்கிறது வீக்கெண்டு வருது அப்படிங்கும்பொழுது பெர்மிஷன் வாங்கிக்கிட்டு வர்றது ஆஃபீஸில், இல்லை ஸ்கூல் வந்து ஸ்கூல் எப்படி இருந்தாலும் முடிஞ்சிடும். அவர் வர டைமுக்கு ஸ்கூல் எப்படி இருந்தாலும் முடிஞ்சு பசங்க வந்துடுவாங்க. காலேஜும் இருக்காது, இல்லைன்னா கூட கட்டடிச்சிட்டு வந்துடுவாங்க அப்படிங்கிறது.
இதுக்கும் ஸ்கூல் லீவுக்கு என்ன சம்பந்தம்ங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை?
<laughs> இல்லை, அதாவது நான் அது வந்து ஒரு நகைச்சுவையாக இருந்தால் கூட விஜய்க்கு வந்து ஸ்கூல் பசங்க ஃபேன் ரொம்ப அதிகம். எங்கள் வீட்டில் இருக்க ஸ்கூல் பசங்களே வந்து ஃபேனாக தான் இருக்காங்க. ஆனால் ஒரு அரசியலுக்கு வர்றாரு அப்படின்னு சொன்னோன்னா அவங்களாம் ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, இனிமேல் படம் நடிக்க மாட்டார், அப்புறம் எதுக்கு வேஸ்ட்டு அப்படின்னாங்க. அப்போ நீங்கள் வந்து அவர் என்ன பார்க்குறீங்க, ஒரு அரசியல் வருவேன் அப்படிங்கும்பொழுது எங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸே சொன்னது, அவருக்கு இருக்கிறது ஒரு மூவி ஃபேன் பேஸு, ஒரு அவருடைய அரசியலுக்காக உருவான தொண்டர்களான்னு கேட்டால் கிடையாது அப்படிங்கிறது தான் அவருடைய ரசிகர்களுடைய மனப்பான்மையாகவே இருக்குது. அப்போது இளைஞர்கள் படத்தை பார்த்து இத்தனை ஆண்டு காலம் விஜய்க்காக அந்த படத்தை பார்த்தவர்கள் தான் அவருக்கு வந்து ஃபாலோவர்ஸாக இருக்கிறாங்க. அப்போ அவங்க கூட்டத்துக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு தேவை அவங்களுக்கு இருக்கு. ஏன்னா புது கட்சி கூட்டம் வராது, எஸ்டாப்ளிஷ்டு கட்சி கிடையாது. அப்போ புது கட்சியாக இந்த கூட்டம் சேர்க்கக்கூடிய நெருக்கடி அவர்களுக்கு இருக்கு.
அப்படிங்கிற ஒரு பிரச்சனை. ஏன்னா 2 மாநாடு நடத்தும் பொழுதும் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தை ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப இம்மெச்சூர்டாக தான் வந்து தவெக வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கு. ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியாக இருந்தால் எவ்வளோ கூட்டம் வரும், தொண்டர்களை வந்து எப்படி மேனேஜ் பண்ணணும், அவங்கள எப்படி வந்து ஒரு தலைவனுடைய சொல்லுக்கு கட்டுப்பட வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். இது வந்து புது கட்சி, அதனால் இவங்களுக்கு அந்த நெருக்கடி இருக்குது. ஸோ இது அவர் சாட்டர்டே பண்ணுறது அப்படிங்கிறது எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் இந்த நெருக்கடி இருக்குது, அவருக்கு கூட்டம் காட்டணும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது. முக்கியமாக ஸ்கூல் பசங்க வர வேண்டியது இருக்குங்கிறதுனால அது கிரிட்டிசைஸ் பண்ணுறதை விட அவருடைய அரசியல் கருத்துக்களை, பார்வைகளை கிரிட்டிசைஸ் பண்ணுறது அப்படிங்கிறதான் வந்து பெட்டரான ஒன்றா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, இப்போ ஒவ்வொரு தலைவர்களும் கொஞ்சம் மாறுபடுவாங்க. இப்போ ராகுல் காந்தி வந்து வரிசையாக ஒவ்வொரு ஊர் அந்த எல்லையில் நடந்து வந்தார் தொடர்ச்சியாக. இப்போ எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் பண்ணுறாரு. ஆனால் வாரத்தில் ஒரு நாள் மட்டும்தான் நான் மக்களை சந்திப்பேன் அப்படிங்கும்பொழுது அது ஒரு விமர்சனத்துக்குள்ளாகுது இல்லை?
ஆமாம், அவர் வந்து பார்ட் டைம் பொலிட்டிஷியனாக தானே இருக்கார். அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். அவர்
இல்லை, அடுத்த வாரத்துக்கு இந்த ப்ரிப்பேர் பண்ணுவாரா ஒரு வாரம் முழுவதுமா
ஐயோ பேச போகிறது 10 நிமிஷம், அதில் என்ன ஒரு வாரம் தேவைப்படுது? பேப்பர் பார்த்து தான் படிக்க போகிறாரு. பேப்பர் பார்த்து படிக்கிறதுங்கிறது குறை கிடையாது. ஆனால் அதில் என்ன இருக்குங்கிற கண்டென்ட்டை உள்வாங்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கா, அரசியல் புரிதல் வந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
ஸ்கிரிப்டை மனப்பாடம் பண்ணணும்.
அவர் அது நல்லாவே பண்ணுவார். ஏன்னா நடிகராக இருக்கிறதுனால அவருடைய இத்தனை ஆண்டு கால அனுபவம் அப்படிங்கிறது வந்து மனப்பாடம் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னால், அவர் வந்து ஒரு ஃபுல் டைம் பொலிட்டீஷியனாக வரல. அவர் வந்து இந்த அரசியலை அவர் ஏதோ ஒரு பாஜகவினுடைய மிரட்டல் நெருக்கடிக்காக பயன்படுத்தலாம், அல்லது அந்த ஃபேன் பேஸை வந்து நம்ம இன்னுமே வந்து பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருக்கலாம். ஓட்டு பிரித்து ஒரு அரசியல் புரோக்கராக சீமான் மாதிரி தன்னை வந்து ஒரு விற்கக்கூடியவராக இருக்கலாம். இப்போ வரைக்கும் விஜயோட நடவடிக்கைகளை பார்க்கும் பொழுது பார்ட் டைம் அரசியல்வாதியாக அவருக்கு அரசியல் குறித்த எந்த சிந்தனையும் இல்லை. மக்கள் நலன் குறித்தோ, மாநிலத்தினுடைய வளர்ச்சி குறித்தோ, மாநில பார்வையோ இல்லை இந்திய ஒன்றியத்தின் மீதான பார்வையோ அவருக்கு எதுவுமே கிடையாது. அவர் வந்து அரசியலை சீரியஸாக எடுத்திருந்தாரு அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியெல்லாம் இது வரைக்கும் அவர் நடந்திருக்கவே மாட்டார். அவருடைய கட்சியில இந்த 2 மாநாடுகள் நடந்தது, எப்படி நடந்ததாங்க, அதுல வந்தவங்களாம் எப்படி, அந்த மேடையில ஏறினவங்க எப்படி பேசினாங்க, இவர் எப்படி பேசினாரு. இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன், இப்போ இருக்கக்கூடிய இந்த 2025 நான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி அப்படி யாராவது முயற்சி பண்ணால் கூட அதுவும் வந்து ரொம்ப ஒரு கேலிக்குரியதாக தான் இருந்தது, ரொம்ப ஃபன்னியாயிருச்சு. நானே ஏதோ ஒன்று பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு சேஞ்சஸை கொண்டு வந்தாரான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அப்போது அரசியலை விஜய் இதுவரைக்கும் அவர் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்த்துருக்கிறாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அவர் தன்னை ஒரு அரசியல்வாதியாக அந்த கட்சியினுடைய தலைவராகவாது வளர்த்துக்கிட்டு இருக்காரான்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கிடையாது. ஏன்னா அந்த அவருடைய அந்த பேச்சில் வந்து அந்த பண்பு தெரியல. எப்பயாவது வந்து ஒரு சட்டையராக பேசுறது அப்படிங்கிறத ஏற்றுக்க முடியும். ஆனால் அவருக்கு பேச கண்டென்ட் எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால எப்போதுமே வந்து ஒரு அந்த ஒரு சினிமாட்டிக்காக பேசுறது அப்படிங்கிறது இருக்கு. அப்போ விஜயே இன்னும் அரசியல்வாதியாக மாறாத பொழுது அவருடைய சினிமா ரசிகர்களை அவர் எங்கிருந்து அரசியல்படுத்த முடியும்? இப்போ இந்த சுற்றுப்பயணம் போறாருன்னா அவர் என்ன பேசிடுவாருங்க? என்ன பேசுவார்? மாநிலத்துக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கு, இதை எப்படி வந்து தாவேக்காங்கிற கட்சி வந்து எதிர்கொள்ளும், அதற்கான வியூகங்கள் என்னென்ன, ப்ராப்ளத்தோட ரீசன் என்ன, மூலம் என்ன, அதனுடைய இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் என்ன, இதை சால்வ் பண்ணுறதுக்கு இவங்க என்ன பண்ணுவாங்க, ரெமெடி அப்படிங்கிறதெல்லாம் அவர் சொல்லியிருக்காரா? அவருக்கு பேச தெரியுமா? அதை பற்றியெல்லாம் பேச போறாருன்னு கேட்டிங்கன்னா கிடையாது. கண்டிப்பாக நான் எழுதி தரேன், இந்த பயணத்தில் அவர் ஒருபோதும் மாநில உரிமை சார்ந்த அரசியலையோ ஒன்றிய எதேச்ச அதிகார அரசியலையோ அவர் பேசவே போகிறது கிடையாது. அவருடைய ஃபேன் பேஸை யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு பார்க்க போறாரு. ஒரு கொள்கையற்ற புரிதல் இல்லாத ஒரு தற்குறி போன்ற அரசியல் சில இருப்பாங்க இல்லையா, அரசியல் சில தற்குறிகள், அந்த மாதிரி தான் அவர் பேசிட்டு போவார். வேணா பாருங்க, இதுல எந்த மாற்றமும் கிடையாது.
இல்லை, தொடர்ச்சியாக இப்போ தாவேக்காரங்க சொல்கிறது என்னென்னா, திமுக தவெகவை பார்த்து பயந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லி விஜய் நேற்று கூட அறிக்கையில் சொல்லியிருந்தார். இப்போ ஒருவேளை இந்த சனிக்கிழமை மீட்டிங், சனிக்கிழமை பிரச்சாரத்தை பண்ணும்பொழுது ஒருவேளை அரசாங்கம் பள்ளிக்கோ கல்லூரிக்கோ ஸ்கூலோ காலேஜு உண்டு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா இது திட்டமிட்ட சதின்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கூட சமூக வலைதளங்கள்லாம் பரவுது. இதெல்லாம் விஜய்க்கு தெரியும் இல்லையா? இவ்வளோ விமர்சனங்கள் வருது, இதெல்லாம் யார் எழுதி கொடுக்குறாங்கன்னா அவராக எடுக்கக்கூடிய முடிவா இந்த மாதிரி?
இல்லை, ஆட தெரியாது சிலுக்கு கழுத்துல சுளுக்கு அப்படின்ன மாதிரி நாங்கள் வருவதை பார்த்து பசங்களுக்கு ஸ்கூலை வைத்து விடுவார்கள், காலேஜை வைத்து விடுவார்கள். அப்போ நீ யாரை நம்பி ஸ்கூல் பசங்களை நம்பி அரசியலுக்கு வந்துட்டு, அதாவது அவங்க அடுத்த வாக்காளர்கள் இல்லைன்னு நான் சொல்ல வரல. இப்போ அவங்களுக்கு அந்த அளவுக்கு மெச்சூரிட்டி இருக்காரு. அரசியல்னாலே பசங்களுக்கு என்னன்னு தெரியாது. 1 2 விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் தான் இருக்கும். ஏன்னா ஸ்கூல் பசங்களோடைய உலகம் அப்படிங்கிறது வேறையா இருக்கு. அவங்கள நம்பி கூட்டம் கூட்டக்கூடிய விஜய் அப்படிங்கிறது வந்து, அதனால இப்போ மழைக்காலம் என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. அதனால எப்போ எக்ஸாம் வைப்பாங்க, மழையில லீவ் விட்டுட்டு அந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு வீக்கெண்ட்ஸில் எப்போதும் நார்மலாக ஸ்கூல்ஸ் இருக்கும். அதனால வந்து தவெகவை பார்த்து பயந்து விட்டு அறிவாளிகள் ஒரு சபையில் முட்டாள்கள் இருந்தால் அவங்க கிட்ட போய் பேச மாட்டாங்க. அதுக்காக அறிவாளிகள் வந்து அவர்களை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்குமோ அப்படிதான் 75 ஆண்டு கால கட்சி திமுக அப்படிங்கிறது வந்து இப்போ கட்சி தொடங்கிய விஜயை பார்த்து பயப்படுது அப்படின்னு சொல்றவங்க யாரா இருப்பாங்கன்னா அரசியல் புரியாதவர்களாக இருப்பார்கள். நான் ஒன்று சொல்றேன், திரும்பவும் நான் கேட்கிறேன், 75 ஆண்டு காலம் கட்சி நடத்துகின்ற மாநில உரிமையை பேசுகின்ற திமுகவை மிஞ்சுகின்ற அளவுக்கு விஜய் என்ன அரசியல் பேசிட்டாருன்னு சொல்லுது.
அவர் முன்வைத்த இரண்டு அந்த நீட்டுக்கும் கச்சத்தீவுக்கும் கூட ஒரு அந்த சிக்கலை அந்த சிக்கல் தொடர்பா ஒரு ஆழ்ந்த புரிதல் அவருக்கு இருக்கா? சீனியர்ஸ் யார்கிட்டயாவது அட்வைஸ் கேட்டாரா? அந்த சிஸ்டம்குள்ளே இருக்கிறவங்க கிட்ட இது என்ன ஆக்சுவலாக ப்ராப்ளம், என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஒரு ரிசர்ச் பண்ணாரா? அவருக்கு ஒரு ரிசர்ச் டீம் இருக்கா? அப்போ அவர் இந்த ரெண்டு இஷ்யூஸ்ல பேசினதே வந்து அவர் எந்த அளவுக்கு புரிதல் இல்லாமல் இருக்கிறாரு அப்படிங்கிறது தெரியுது. அதனால இவரை பார்த்து ஒரு கட்சி பயப்படுது, நீங்க அது திமுக அப்படின்னு சொல்றது வந்து நான் திரும்பவும் சொல்றேன், அரசியல் முதல்ல வந்து விஜய் வந்து அரசியல்னா என்னன்னு கத்துக்கிட்டு வரட்டும். அவரே சொல்றாரு, இவனுக்கு அரசியல் தெரியுமா அப்படின்லாம் கேட்கறாங்க, எல்லாம் டைலாக். ஆமா, அதான் திரும்ப கேட்குறோம், அரசியல்னா என்ன சார்? முதல்ல எல்லாருக்குமே இந்த கவர்மெண்ட் சிஸ்டமை கைப்பற்றணும், அதுதான் அரசியல் அப்படிங்கிறது. ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியோட நீங்க டெஃபினேஷன் படி பார்த்தீங்க அப்படின்னா அந்த பவர், அந்த அரசு இயந்திரங்கள் மீது அதிகாரத்தை செலுத்தி அவங்களுடைய இயங்கியலை கட்டுப்படுத்துவது, சரி பண்ணுவது, அந்த அதிகாரத்தை பெறுவது, அந்த அதிகாரத்தை பெற்று அதை எப்படி பயன்படுத்துகிறோம், இதுதான் அரசியல். இப்போ இந்த அதே மாதிரி நான் இந்த அரசு இயந்திரத்தை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்னு விஜய் ஆசைப்படுறாரு அப்படின்னு சொன்னா, இந்த அரசு இயந்திரத்தினுடைய செயல்பாடுகள் என்ன, இது எப்படி உருவாக்கப்பட்டிருக்குது, இதுல என்னென்ன சிக்கல்கள் இருக்கு, இதுல இது மக்களுடைய பங்கு என்னவா இருக்கு, இதுல என்ன பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்? ஒரு மாநிலமே எதிர்த்த பிறகும் ஒரு நீட் தேர்வை ஒரு மாநில அரசால வந்து தடுக்க முடியல. இதுதான் ஒரு மாநிலத்தின் நிலையாக இருக்கும் பொழுது விஜய் வந்து என்ன கழிச்சிருவாரு? இப்ப இதை எதிர்த்து தான் திமுக வந்து போராடிட்டு இருக்கு. மாநில உரிமை வேணும், மாநில சுயாட்சி வேணும், இந்திய ஒன்றியம் குறிப்பிட்ட அதிகாரங்களை மட்டும் கையில வச்சுக்கோங்க, சர்வாதிகாரமா செயல்படாதீங்க அப்படின்னு அவங்களுடைய கட்சி தொடங்கிய காரணமே அதுதான். இதெல்லாம் முதல்ல விஜய்க்கு தெரியுமா? ஒரு மாநிலம் நீட்டையே ரத்து பண்ண முடியாத ஒரு அதிகாரமற்றதாக இந்திய ஒன்றியத்தில் இருக்கும் பொழுது இதை முதல்ல மாற்றாதவரை இங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ திமுக அப்படிங்கிறது கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்தி இந்த அரசு இயந்திரத்தையே பயன்படுத்தி, இந்த அரசு இயந்திரங்கள் இதனுடைய இயங்கியெல்லாம் மாறிடுச்சா, வலியார்களுக்கு மட்டும் இருக்க எளியார்களுக்கும் ஆனதாக இந்த அரசு இயந்திரம் மாறிடுச்சான்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஆனால் கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்தி இந்த அரசு இயந்திரத்தின் மீது அதிகாரத்தையும் கட்டுப்பாட்டையும் செலுத்தி மக்களுக்கு என்ன பண்ண முடியும், மக்களை எப்படி அரசியல் படுத்த முடியும், எப்படி வளப்படுத்த முடியும் அப்படின்னு மக்களை எம்பவர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எதுக்கு? இந்திய ஒன்றியத்தில் மாநில சுயாட்சி குறித்து பேசுவதற்கு மக்களுக்கான அந்த புரிதல் வரணும், அரசியல் புரிதல் வரணும்னு வேலை பண்ணிக்கிட்டு இருக்கு திமுக. இதுல விஜய் தன்னுடைய சினிமா ரசிகர்களை என்ன சொல்லி அரசியல் படுத்தியிருக்கிறாரு இது வரைக்கும்?
அப்போது தன்னுடைய சினிமா ஃபேன்ஸை இவர் மிஸ்யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாருங்க, பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ இவர் எப்படி வந்து ஒரு லீடர் அப்படிங்கிறத சொல்ல முடியும்? அதனால ஃபன்னியாக தான் இருக்க போகுது அந்த டூர்.
துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அதிமுக குறித்து கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறாரு. குறிப்பாக இப்போ திமுக காரங்க ரெண்டு பேர் சந்திச்சாங்கன்னா என்ன போராட்டம், அடுத்து என்ன அப்படின்லாம் பேசுவாங்க. ஆனால் அதிமுக காரங்க ரெண்டு பேரும் சந்திச்சா பேசவே மாட்டாங்க. ஏன்னா இவர் யார் அணி, ஓபிஎஸ் அணியா டிடிவி அணியா, இது போன்ற குழப்பத்தில் இருப்பாங்க. ஏன்னா இப்போ செங்கோட்டையன் கூட இப்போ ஹரித்துவார்னு சொல்லிட்டு அமித்ஷா போய் பார்த்துட்டு வந்தார். எடப்பாடியும் இப்படி தான் பண்ணுறாரு, இதெல்லாம் ஒரு கட்சியான்னு சொல்லி கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாரு. அவருடைய விமர்சனத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, சரியாக தானே சொல்லியிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. எதுக்கே டெல்லி போனீங்க? அதிமுக அலுவலகத்தை பார்க்க போனேன் அப்படின்னு. இவர் வந்து ஹரித்வாரத்துக்கு மன நிம்மதிக்கு போனார். பட் திடீர்னு அவருக்கு ஏதோ மனசுல ஏதோ ஒன்று வந்த இல்லை, அவருக்கு திடீர்னு வந்துச்சு பாருங்களேன், மனசுல ஒரு தாக்கம் திடீர்னு வந்து ஹரித்வாருக்கு கிளம்பி போறாரு அப்படிங்கும் பொழுது வந்து, அதாவது அதிமுகங்கிற கட்சி
கடைசி வரைக்கும் ஹரித்துவார் போனாரான்னு தெரியல.
அவர் போகல, அவர் போனது அமித்ஷாவை பார்க்கறதுக்கு தான். அதாவது அதுதான் திரும்ப சொல்றது, திமுகவுக்கு இருக்கக்கூடிய பிளஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவர்களுடைய தொண்டர்கள். அந்த தொண்டர்களே திமுகவை கேள்வி கேட்பாங்க. ஒரு இது கட்சி வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுக்குன்னா ஏன் இப்படி எடுத்தீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய அளவிற்கு திமுக தொண்டர்கள் இருக்கிறார்கள். ஆனா அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் கூட என்ன கேட்குறாங்க?
அவங்களும் கேள்வி கேட்குறாங்கல்ல, இந்த இவ்வளோ பிரிவு வந்திருக்கு, கேள்வி கேட்டதுனால தான் இவ்வளோ பிரிவு வந்திருக்கு.
அவங்க அந்த கேள்வி கேட்டிருந்தால் இத்தனை பிரிவு வந்திருக்காதார். அதிமுக தொண்டர்களுக்கு நிஜமாகவே இந்த எண்ணம் கட்சியின் மீது அக்கறை இருந்திருந்தால் இது வந்திருக்காது. அப்ப நான் இங்க குற்றம் சாற்றுறது ஒரு தொண்டர்களை வந்து குற்றவாளிகளை ஆக்குறது அப்படிங்கிறது வந்து சரியானது அல்ல. ஆனால் அதிமுக கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் கொள்கை மயப்படுத்திருந்தால் அவங்க இந்த கட்சியை இந்த அளவுக்கு ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கவே மாட்டாங்க, எடுப்பார் கைப்புள்ளையாக இருந்திருக்கவே மாட்டார்கள். ஜெயலலிதாக்கு அப்புறம் சசிகலா, ஓபிஎஸ், இபிஎஸ், இப்போ செங்கோட்டையன், டிடிவி தினகரன், இப்போ கடைசியாக மொத்தமாக கொண்டு போய் அதிமுக கிட்ட வச்சாங்க. இப்போ யார் வச்சிருக்கா அந்த சொப்பன சுந்தரி காரை? யார் வச்சிருக்கா? எம்ஜிஆரோட அதிமுகவை யார் வச்சிருக்கா?
எடப்பாடி பழனிசாமி தான் வச்சிருக்காரு.
அமித்ஷா வச்சிருக்கிறாரு. அதனால அமித்ஷாவை மாரி சார் இப்பயே கூட இப்போ கூட நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு, இந்த கூட்டணிக்கு வந்து தலைமை எடப்பாடி பழனிசாமின்னு நான் சொல்லலை, அண்ணாமலை தான் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு இப்போ தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் சொல்றாரு. அப்போ அதிமுக அப்படிங்கிற கட்சி எப்பொழுதோ அழிந்து விட்டது. அது 26ல வந்து இன்னும் நல்லா தெரிஞ்சிடும். 26 எலெக்ஷன் முடிஞ்சோனே அப்போ அந்த கட்சி
210 இடங்கள் வெற்றி பெறுவோம்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு.
இன்னும் என்ன ஒரு என்னடா அண்ணங்கிட்ட தானே கேட்குற, என்ன வேணாலும் கேளுங்கிற மாதிரி நீ வாய் தானே, வெறும் வாய் தானே, ஜெயிக்க போறது இல்லை. 210, 234, 230 கூட நீங்க சொல்லுங்க.
சார், அந்த ஒரு கட்சி முதல்ல நான் ஒன்று சொல்கிறேன் சார், திரும்பவும் பேரறிஞர் அண்ணா சொன்னது தான், பதவி எங்களுக்கு துண்டு போன்றது, கொள்கை எங்களுக்கு வேட்டி போன்றது அப்படின்னு சொன்ன மாதிரி தான். முதல்ல அந்த அதிமுகங்கிற கட்சி தன்னுடைய கட்சியினுடைய முக்கிய, அது ஒரு கட்சி அப்படிங்கிறது அவங்களுக்கு தேவை இல்லையா? அந்த சிந்தனை கூட இல்லாமல் இருக்காங்க. அந்த அறிவு கூட இல்லாமல் பிஜேபி கிட்ட போய் கட்சியை வந்து வித்துப்புட்டு அடமானம் வச்சுப்புட்டு அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டு இவங்க என்னத்தை சாதிக்க போகிறாங்க? அப்போ அதிமுகங்கிற ஒரு கட்சியே இல்லைங்கிறது தான் உண்மை. அதனால செங்கோட்டையன் வந்து ஐயோ அப்பா கட்சிங்கிறதே இல்லை, இப்படி 7ஆ 8ஆ 10ஆ பிரிஞ்சு கிடக்குது, நம்ம எல்லாரும் சேர்ந்தாலாவது ஒரு கட்சிங்கிற ஒரு லுக்கு வரும் அப்படிங்கிற இடத்துக்கு அவங்க நகர்ந்துருக்கிறாங்க சார். அந்த கட்சி அவ்வளோ சின்ன பின்னமாக உடஞ்சி போச்சு. அதிமுகங்கிற கட்சி இருந்தால் என்ன, சின்ன சின்ன பின்னமாக உடஞ்சா எனக்கு என்ன? அந்த கட்சி தொண்டர்கள் தான் அதை பற்றி யோசிக்கணுமே தவிர நான் யோசிக்கணுங்கிற அவசியமே இல்லை. பட் ஆண்ட கட்சி, ஆட்சிக்கு வரணும்னு ஆசைப்படக்கூடிய கட்சி, இங்கே ஒரு பெரிய கட்சியாக இருந்த அதிமுகவை பிஜேபி எந்த அளவிற்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத மக்கள் பார்க்கணும். அப்போ திமுக இந்த இடத்தில் தங்களுடைய கட்சியை எந்த அளவுக்கு வலுப்படுத்தி வச்சிருக்குது, எப்படி அடுத்த கட்ட தலைவர்களை உருவாக்கிக்கிட்டே வருது, தங்களுடைய தொண்டர்களை எந்த அளவுக்கு அரசியல்படுத்தியிருக்காங்க, தொண்டர்களுடைய கருத்தை எந்த அளவிற்கு மதிக்கிறாங்க, தொண்டர்களே ஓப்பனாக வந்து சோசியல் மீடியாவில் வந்து கட்சியினுடைய செயல்பாடுகளுக்கு எதிராக கருத்து தெரிவிக்கிறாங்க அப்படின்னா அது உடனே பரிசீலனை பண்ணி நடவடிக்கை அவங்கள வந்து இது பண்ணிக்கிறாங்க, சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. அப்போது ஒரு கட்சி தலைமை கொள்கை இது எதுவுமே இல்லை அப்படின்னா அதிமுக மாதிரி ஒரு கட்சி நாசமாகும். ஆனால் திமுக அந்த மாதிரி இல்லாமல் தமிழ்நாட்டினுடைய நலன் கருதி தங்களுடைய கட்சியை வந்து பத்திரமா வச்சிருக்கிறாங்க, நல்லபடியா வச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த டிஃப்ரென்சஸை வந்து மக்கள் பார்க்கணும். அப்போ பிஜேபி தமிழ்நாட்டுக்குள்ள நுழைஞ்சா என்ன ஆகும் அப்படிங்கிறது அதிமுகவுக்கு என்ன ஆச்சோ?
அதிமுக இப்போ அப்படி என்ன உடஞ்சிருச்சுன்னு சொல்கிறீங்க? அதாவது எடப்பாடி தலைமையில் வலிமையாக இருக்குது, எதிர்குரலை எழுப்பின ஓபிஎஸ்ஸை நீக்கிட்டாரு, டிடிவியை நீக்கிட்டாரு, இன்றைக்கு செங்கோட்டையனே நீக்கிட்டாரு. எடப்பாடி வலிமையாக தானே இருக்கிறாரு.
எல்லாரையும் நீக்கிட்டு அவர் மட்டும் இருந்துட்டு என்ன பண்ண போறாரு?
தொண்டர்கள் ஒரு பக்கம் தான் இருக்கிறாங்க.
யாருமே இல்லாத கடையில டீ ஆத்திக்கிட்டு என்ன பண்ண போறாரு? முதல்ல வந்து எடப்பாடி பழனிசாமி இருக்காரு,
10 நாள் டைம் கொடுத்தாரு, அடுத்த நாளே நீக்கினார்ல எடப்பாடி.
வலிமையா இருக்காரு அப்படின்னு சொல்றீங்க சார். அவரே அந்த கூட்டணிக்கு தமிழ்நாட்டுல தலைவர் இல்லைன்னு பிஜேபி சொல்றாங்க, இவர் வாயை மூடிக்கிட்டு தான் இருக்காரு. கூட்டணி ஆட்சி தான் அவங்க சொல்றாங்க, அப்படியெல்லாம் இல்லைன்னு இவர் கதை சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. எங்க சொல்ல சொல்லுங்களேன் பார்க்கலாம். என்னுடைய தலைமையில் தான் பாஜக இருக்குது அப்படின்னு சொல்ல சொல்லுங்க. அவர் சொன்னாராம், இவர் நீக்கிட்டாராம், இப்போ அவர் அங்கே போயிருக்காரு, செங்கோட்டையன் அங்கே போயிருக்கிறாரு. சார் நிஜமா நான் உண்மையாக சொல்லணும்னா ஏடிஎம்கே பற்றி பேசுறதுக்கு கடுப்பாக இருக்குது. அது ஒரு கட்சியா? அதெல்லாம் ஒரு கட்சியா? நிஜமா கேட்குறேன். எடப்பாடி பழனிசாமிலாம் ஒரு தலைவரா? அதெல்லாம் ஒரு கட்சியா சார்? அவங்க என்ன சார் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க? அவங்க கட்சியை உடைச்சிட்டாங்க. அவங்க ஆட்சியில் இருந்தபொழுது கூட மாநில உரிமையெல்லாம் விட்டு கொடுத்துட்டாங்க. வேளாண் விரோத சட்டத்தை கையெழுத்து போட்டுட்டு எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு? நான் விவசாயி விவசாயின்னு இப்படி தோசை சொல்றாருல்ல. ஆனா வேளாண் விரோத சட்டத்தை கையெழுத்து போட்டுட்டு என்ன சொன்னாரு? எந்த விவசாயி பாதிக்கப்படுறாரு சொல்லுங்க? சிஏக்கு போட்டுட்டு கையெழுத்து போட்டுட்டு எந்த இஸ்லாமியர் பாதிக்கப்பட்டாரு சொல்லுங்க அப்படின்றாரு. அப்போ ஒரு ஒரு எடப்பாடி பழனிசாமி ஒரு தலைவரே இல்லை, ஒரு மனிதரே இல்லை, அந்த ஒரு அது அதிமுக ஒரு கட்சியே இல்லை, அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஃபன்னியாக இருக்கு பாருங்களேன் ஒரு கட்சியை பற்றி எல்லாம் பேசும்போது. இல்லை, நிஜமாவே வந்து ஒரு திமுக ஆதரவாளராக நான் வந்து ஒரு ஒரு ஹெவியான ஒரு காம்படிஷனை நான் வந்து எதிர்பார்க்குறேன். அதிமுகவை பற்றி என்ன பேச, டிவிகேவை பற்றி என்ன பேச, ரெண்டு பேருக்கும் கொள்கையே கிடையாது, ரெண்டு பேருக்கும் அடிப்படை புரிதலே இல்லை, ரெண்டு பேரும் மாநில உரிமைக்காக பேசவே மாட்டேங்கிறாங்க. மாநில சுயாட்சின்னா என்னன்னு தெரியல. இப்போ டஃப் ஃபைட்டே இல்லையே. இப்போ ஒரு திமுக ஆதரவாளர், ஐயோ அந்த கட்சி வருதுப்பா, பயங்கரமாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகணும்பா, அவங்க பயங்கர இதோட வந்திருப்பாங்க, ஒன்றுமே இல்லையே சார், ஒரு டஃப் காம்படிட்டரே இல்லையே, எல்லாமே அறவேக்காடுகளாக இருக்குது. அது நிஜமாக வருத்தப்படுறேன் நான். அதனால் அதிமுக 2026இல் இருந்தால் பார்ப்போம்.
நன்றி தோழர், நிறையா நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.